அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். கம்பர் ஆஞ்சநேயருக்காக செஞ்ச செய்யுள் இது. இந்த செய்யுளுக்கு இருவிதமாக பொருள் பார்க்கலாம். ஸ்ரீ பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியார் சுவாமிகள் இந்த செய்யுளுக்கு அர்த்தம் சொல்லும்போது இரண்டாக அர்த்தம் சொல்லுவார். அதை நாம் இன்று காண்போம். அஞ்சிலே ஒன்று அப்படின்றது 5 முறை வருது. நிலம், நீர், தீ, வாயு, ஆகாசம், பஞ்சபூதங்கள். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் அப்படின்னு சொல்லுவா. இந்த பஞ்சபூதங்களை உத்தேசித்து தான் அஞ்சிலே ஒன்று அப்படின்ற ஒரு சொல்லை கம்பரானவர் 5 முறை பிரயோகம் பண்றார். வாயுபுத்திரனான ஹனுமான் கடலை தாவி ஆகாய மார்க்கமாக போய் பூமி தேவினுடைய மகளான சீதா பிராட்டியை கண்டு இலங்கையில் தீயை வைத்தான். அவன் நமக்கு தஞ்சம் அப்படின்றது இந்த செய்யுளுடைய ஒரு சிறிய பொருள். அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அப்படின்னா வாயுபுத்திரன். பஞ்சபூதங்கள்ல ஒன்னான வாயுனுடைய புத்திரன் ஆதலால் அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி கடலை தாண்டான். பஞ்சபூதங்களில் ஒன்று கடல். அந்த கடலை தாண்டறதுனால அஞ்சிலே ஒன்றை தாவி. அவன் பறந்து சென்ற மார்க்கம் எது? ஆகாசம். அதனால பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாசத்தை குறித்து சொல்லப்பட்டது அஞ்சிலே ஒன்று ஆறாக. அவன் அங்க போய் பார்த்தது யாரு? சீதா பிராட்டி. சீதா பிராட்டினுடைய தாயார் யாரு? பூமி தேவி. அந்த பூமியானது எது? பஞ்சபூதங்களில் ஒன்று. அதனால் அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு, அணங்கு அப்படின்னு சீதா பிராட்டி. அஞ்சிலே ஒன்று பெற்றவள், அஞ்சிலே ஒன்று பூமி பெற்றது சீதை. அந்த அணங்கை கண்டவன் ஹனுமன். இலங்கையில தீ வைத்தான். அதுவும் பஞ்சபூதங்களில் ஒன்று அக்னி, நெருப்பு. அயலாரூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான், நெருப்பை வைத்தான் அயலார் ஊரில், இலங்கையில். இது ஒரு அர்த்தம். அண்ணா சொல்லுவார், கம்பர் ஸ்ரீ ராமாயணத்துல ஹனுமனுக்கு ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி ஆச்சாரிய ஸ்தானத்தில் கொடுக்கப்பட்டதால அந்த செய்யுளுடைய உள்ளுரை பொருளையும் நாம் உணர வேண்டியது. அஞ்சிலே அப்படின்னு 5 தடவை வந்திருக்கு. 5 தடவையும் பஞ்சபூதங்களை பற்றி சொல்லப்பட்டது. ஆனா உள்ளுரை பொருள் அப்படின்றது அப்படி இல்லை.
முதலாவதாக வந்த 5 அப்படின்னு சொல்றது பஞ்சசம்ஸ்காரம். ரெண்டாவதான 5 அர்த்த பஞ்சகம். மூன்றாவதான 5 உபாய பஞ்சகம். நான்காவது பரத்வாதி பஞ்சகம். ஐந்தாவது லோக பஞ்சகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அதனுடைய உள்ளுரை பொருள் முதலாவது அடிக்கு அஞ்சிலே ஒன்று பெற்றது பஞ்சசம்ஸ்காரத்தை நாம் ஏற்றுக்கொள்வது. பஞ்சசம்ஸ்காரத்தினுடைய மந்திர சம்ஸ்காரத்தினால பிறவி பெற்றவன் நாம். பிறவி அப்படின்னா ரெண்டு வகைப்படும், உடற்பிறவி, உயிர் பிறவி. உயிர் அப்படின்றது ஆத்மா. சரி, உயிர் அப்படி ஆத்மா அப்படின்னா மத்தியமான ஆத்மாவுக்கு பிறவியே கிடையாது, உடலுக்கு மட்டும்தான் பிறவி அப்படின்னு கீதா சாஸ்திரத்தை கூட சொல்லியிருக்கும் போது அஞ்சிலே ஒன்று பெற்ற பஞ்சசம்ஸ்காரத்துல பிறவி பெற்றவன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாக்கா, உயிருக்கும் அதுக்கு உபனிஷத்து வாக்கியங்கள் உண்டு. அசக்னேவச பவதி சந்த மேம் ததாவிது, அதாவது அன்று நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன் அப்படின்னு திருமிழிசை ரொம்ப அதை எளிமைப்படுத்தி இருக்கிறார். அன்று நான் பிறந்திலேன், பகவானை தெரிந்து கொள்ளும் எனக்கு ஆச்சாரிய அபிமானம், ஆச்சாரியன் மூலமாக பகவானை தெரிந்து கொள்ளும் போதுதான் நான் பிறந்தேன் அப்படிங்கிறார் ஆழ்வார். அன்று நான் பிறந்திலேன், அதுக்கு முன்னாடி நான் பிறக்கல, பிறந்த பின் மறந்திலேன். தீயினிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்று நின்று நின்று குடிகுடியாய் செய்கின்றோம் மாயப் பொறுபடைவாணனை அப்படின்னு திருவாழி திருச்சக்கு திருசங்கனுடைய திரு விளச்சினை பெற்றவன் பிறவி பெற்றவன், திருமந்திரத்தால் பிறவி பெற்றவன் அப்படின்னு ஆனது. அஞ்சிலே ஒன்று பெற்றான் பஞ்சசம்ஸ்காரம். அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றை தாவினான். எதை தாவினான்? அவன் தாவியது கடல். இங்கு நாம் எதை தாவினோம்? 5 விஷயங்கள் உண்டு அர்த்த பஞ்சகத்தில். பரமாத்ம ஸ்வரூபம், ஜீவாத்மானுடைய ஸ்வரூபம், உபாயஸ்வரூபம், புருஷார்த்தஸ்வரூபம், விரோதி ஸ்வரூபம் அப்படின்னு கடைசியா ஒண்ணு சொல்றது விரோதி ஸ்வரூபம். அந்த விரோதி ஸ்வரூபத்தை பஞ்சசம்ஸ்காரம் பண்ணவன் தாண்டினான். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். திருவாய்மொழியில சொன்ன மாதிரி அர்த்த பஞ்சகத்தை திருவாய்மொழியில இந்த ஒரு 3 அடிகளில் ஆழ்வார் சொல்றார்.
இது அர்த்த பஞ்சகத்தில் உள்ள முக்கியமானது விரோதி ஸ்வரூபம் அப்படின்ற விரோதி ஸ்வரூபத்தை தாண்டுவது அப்படின்னு அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக என்றதன் உள்ளுரை என்னன்றதை பார்ப்போம். உபாய பஞ்சகம் அப்படின்னு சொல்லப்பட்ட பகவானை அடையும் வழி, அதற்கு ஆச்சாரிய அபிமானம் ஒன்றே வழி. அப்படி அஞ்சிலே ஒன்று ஆறாக அப்படின்னு சொல்லக்கூடியது அதுதான். ஞானயோகம், பக்தி யோகம், பிரபத்தி யோகம், ஆச்சார அபிமானம் அப்படின்னு இதுல நான்காவதாக சொல்லப்பட்ட உபாயமான பிரபத்தியில இருவகை உண்டு. எம்பெருமானை பற்றுகை, ஆச்சாரியனை பற்றுகை. இதில் இது ரெண்டும் தனித்தனி இல்லை, வேறே அல்ல, ஒன்றேதான். ஆக அஞ்சிலே ஒன்று ஐந்து உபாயங்களில் மிக சிறந்ததான ஆச்சாரிய அபிமானத்தை ஆறாக உபாயமாக கொண்டது அப்படின்னு ஆயிற்று. அதனால் அஞ்சிலே ஒன்று ஆறாக என்றதன் உள்ளுரை அப்படின்னு ஆச்சாரிய அபிமானம் அப்படின்னு கொள்ள வேண்டும். அயலார் ஊரிலே அஞ்சிலே ஒன்று வைத்தான் அப்படின்னு ஒரு வார்த்தை. அயலார் ஊர், நமக்கு எது அயலார் ஊர் அப்படின்னா பரமபதம். அந்த அயலார் ஊரிலே அஞ்சிலே ஒன்று வைத்தவன் ஆச்சாரியன். அந்த பரமபதத்தை நாம் அடைவதற்கு வழிகோலுபவன் ஆச்சாரியன். ஹனுமனும் பெரிய ஆச்சாரியன். அவனை குறித்து செய்யப்பட்ட இந்த செய்யுளில் இரண்டு விதமான உள்ளுரை அர்த்தங்களை நமக்கு அளித்தவர் ஸ்ரீமான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா அவர்கள். அந்த அர்த்தத்தை நாமும் அனுபவித்தோம்.